உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலே பனிரெண்டாவது வசனத்தை நம்ம எல்லாரும் வாசிக்க போகிறோம். உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்திலே பனிரெண்டாவது வசனம் எல்லாரும் சேர்ந்து நம்ம வாசிக்கலாமா? பனிரெண்டாவது வசனத்தை, ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலையிலெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். இன்னொரு விசை கூட நம்ம வாசிக்க போகிறோம். ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலையிலெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த இடத்திலே கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் சொல்றாரு. நான் உன்னை ஆசீர்வதிப்பதற்காக நான் ஒரு காரியத்தை உனக்கு செய்வேன், ஒரு அற்புதத்தை நான் உனக்கு செய்வேன், ஏற்ற காலத்திலே உனக்கு ஒரு நன்மையை நான் கட்டளையிடுவேன். அந்த நன்மையை கட்டளையிடுகிற அந்த நேரத்தில் நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், ஆனால் நீயோ கடன் வாங்காதிருப்பாய். நான் நம்புறேன், நான் விசுவாசிக்கிறேன், இந்த வார்த்தையை ஆண்டவர் இங்க இருக்கிற அநேகருடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நிறைவேற்ற போகிறார். ஏற்ற காலத்துல ஆண்டவர் வந்து உங்களை ஆசீர்வதிப்பதற்கு அவருடைய பொக்கிஷ சாலையாகிய வானத்தை உங்களுக்காக ஆண்டவர் திறக்க போகிறார். திறந்து இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் கடனோடு கூட இந்த ஜெபத்துல கலந்து கொள்ளுகிறீர்கள், ஆனா நான் நம்புறேன் வெகு சீக்கிரத்துல ஆண்டவர் உங்களை கடன் கொடுக்கிறவர்களாய், நீயோ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கிறவர்களாய் ஆண்டவர் உங்களை பிளஸ் பண்ணுவார் அப்படின்னு நான் ஆணித்தரமாய் ஆண்டவருடைய சமூகத்திலே விசுவாசிக்கிறேன். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த கடனிலிருந்து ஒரு தேவனுடைய பிள்ளை வெளியே வருவதற்கு மிக அவசியமான ஒன்று, நீங்கள் முதலாவதாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று, பரிசுத்த வேதாகமம் இந்த இடத்துல நமக்கு சொல்லுகிறது, நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய். ஆண்டவர் வந்து கடனை நீங்க கொடுப்பீங்க அப்படின்னு சொல்றாரு. நீ கொடுப்ப, நீ நிறைய பேருக்கு கடன் கொடுப்பப்பா. ஆனா அடுத்த வார்த்தை சொல்லுது, நீயோ கடன் வாங்காதிருப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். சோ ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில முதலாவதாக ஒன்றை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், கடன் வாங்குவது தவறு என்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வராட்டா நீங்க நிச்சயமா கடனிலிருந்து வெளியே வரவே முடியாது. நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த கடனை குடி கடனை குறித்து அவர்களுக்குள்ள ஒரு நிரூபிக்கிற சக்தி இருக்குது. நான் என்ன தப்பு பண்ணேன், கடன் வாங்குறது என்ன பெரிய தப்பு, அப்படியெல்லாம் ஒன்றும் பெரிய தப்பு இல்லையே. நிறைய பேர் கடன் வாங்குறதை நியாயப்படுத்துகிறார்கள். ஆனா நீங்க கடன் வாங்குறத நியாயப்படுத்துகிற வரைக்கும், நீங்க கடன் வாங்குறத நிரூபிக்கிற வரைக்கும், நிச்சயமா சொல்றேன், கடன் பிரச்சனையிலிருந்து உங்களாலே வெளியே வரவே முடியாது. முதல்ல வேதத்தின்படி, நான் வந்து வெளியே இருந்தெல்லாம் சொல்லல, ஆண்டவர் சொல்றாரு, நீயோ கடன் வாங்காதிருப்பாய். எப்பா நீ கடன் வாங்க கூடாதுப்பா, நீ வாங்குறது தப்புப்பா, கடன் வாங்குறது தவறு. நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, கடன் வாங்குறது சரின்னு சொல்லி கொடுக்க கூடாது, கடன் வாங்குறது தவறுன்னு சொல்லி கொடுக்கணும். அதான் இந்த ஸ்கூல்ல வந்து ஒரு நாள் என்னுடைய என்னுடைய மகன் வந்து ஸ்கூல்ல வந்து எக்ஸாமில் வந்து ரொம்ப அந்த எக்ஸாமை எழுதாம அவன் வந்து மார்க் ரொம்ப குறைவாய் அவன் வாங்கிட்டு வந்தான். அப்போ அவனுடைய ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்டை நான் பார்த்துட்டு அவன்கிட்ட பார்த்து கேட்டேன், என்னப்பா இந்த சப்ஜெக்ட்ல மட்டும் ரொம்ப நீ மார்க் கம்மியாக எடுத்திருக்கிற, இதுல மார்க்கே இல்லையே, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்ட உடனே அவன் சொன்னான், இல்லை டாடி, நான் வந்து பென்னு வச்சிருந்தேன், அந்த பெண்ணை வந்து காணோம், அந்த பெண்ணு ஒன்றும் இல்லாமல் போயிருச்சு, நான் வந்து எழுதுறதற்காக பெண்ணை தேடினேன், கண்டுபிடிக்க முடியாதனால நான் வந்து கொஞ்ச நேரம் எழுதாம இருந்தேன். மிஸ்ஸிட்ட போய் கேட்டேன், இந்த மாதிரி எனக்கு பெண்ணை காணோம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சொன்னாங்க, பெண்ணை காணோமா அப்படின்னா நீ வந்து எக்ஸாமே எழுத வேண்டாம், போய் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. பெல் அடிக்கிறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு முன்னாடி தான் பக்கத்துல வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அதனால தான் இந்த எக்ஸாம்ல வந்து எனக்கு ரொம்ப கம்மியான மார்க் வந்திருக்கு. என்ன அவங்க மட்டும் அந்த பேனாவை வாங்குறதுக்கு ஒரு பர்மிஷன் கொடுத்துருந்தா நான் வந்து அந்த எக்ஸாம்ல நல்ல மார்க் வாங்கியிருப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே நானும் அடுத்த வார்த்தை என்ன சொன்னேன் அப்படின்னா, இல்லை இல்லை, நீ நீ கொண்டு போகாதது தப் தப்பு, நீ வந்து பேகுக்குள்ள இல்ல இருக்கா இல்லையான்னு செக் பண்ணாதது உங்க தப்பு. இன்னொரு பிள்ளை இன்னொரு பையன் அவனுக்கு எழுதுறதற்காக அவன் வந்து ஒரு பெண்ணோ ரெண்டு பெண்ணோ கொண்டு வந்திருப்பான், உனக்கு அவன் கொடுத்துட்டான் அப்படின்னா அவனுக்கு ஒருவேளை எழுதுறதற்கு பெண் இல்லாம போயிருச்சுன்னா அது மிகப்பெரிய. அதனால மிஸ் சொன்னது வந்து தவறெல்லாம் கிடையாது, மிஸ் சொன்னது சரிப்பா, நீ வந்து நீ எழுதாம இருக்கிறதா கரெக்டு, நீ கொண்டு போகல இல்ல, அடுத்தவங்கள்ட்ட அடுத்தவங்களுடைய ஆசீர்வாதத்தை நீ வாங்கி வந்து அவங்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்க கெடுத்துடக்கூடாது அப்படின்றது மாதிரி அவனிடத்துல பேசினேன். பேசினோன்னு அவன் சொன்னான், ஒரு பெண்ணெல்லாம் வாங்குறதெல்லாம் தப்பா அப்படின்னு சொன்ன உடனே, ஆமாப்பா ஒரு பெண்ணு வாங்குறது கூட தப்புப்பா. ஆனா இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் நம்ம எதை க எதை கற்றுக் கொடுக்கறது இல்லை அப்படின்னா, இன்னொருத்தரிடத்துல நம்ம வந்து வாங்குறது தப்புன்றத நம்முடைய பிள்ளைகளுக்கு கூட நம்ம சொல்லி கொடுக்கறது இல்லை. தயவு செய்து இந்த கடன் பிரச்சனையிலே உங்களுடைய வம்சத்தோட இந்த கடன் பிரச்சனை முடியட்டும், உங்க தலை மேல இருந்ததோட முடியட்டும். நான் சொல்றேன், உங்க பிள்ளைகள், உங்க பேர பிள்ளைகள், இனியும் உங்க சன்னதிக்கு இந்த கடன் பிரச்சனை தொடரவே கூடாது. அப்போ தொடராம இருக்கணும் அப்படின்னா கடன் என்கிற ஒன்று தவறு என்கிறத உங்க பிள்ளைகளுக்கு தயவு செய்து நீங்க கற்றுக் கொடுங்க. நீங்க என் மேல தயவு செய்து கோச்சுக்காதீங்க, நான் சொல்ற வரதை தொடர்ந்து நீங்க கவனிங்க, அப்போ உங்களுக்கு புரியும் கடன் வாங்குறது தவறா சரியா அப்படின்றது. உங்களுக்கு கடைசி இந்த செய்தி முடிக்கும் போது புரியும். கடன் வாங்குறது தவறு என்று உங்களுடைய வருங்கால சன்னதிக்கு நீங்க சொல்லி கொடுக்காட்டா நிச்சயமா சொல்றேன், உங்க பிள்ளைகளையும் உங்களையும் கடனிலிருந்து வெளியே கொண்டு வரவே முடியாது. இன்னைக்கு நிறைய பேருக்குள்ள அது தவறு என்று தெரிவதே இல்லை. இதுல என்ன பாஸ்டர் தப்பு இருக்குது, அதுல என்னப்பா தப்பு இருக்கு, நான் என்ன தண்ணி அடிக்கிறதுக்கா கடன் வாங்கினேன், நான் என்ன ஜாலியா இருக்கிறதுக்கா கடன் வாங்கினேன், நான் என்ன வீடு பெரிய பங்களாவோட இருக்கிறதுக்கா கடன் வாங்குறேன், நான் வந்து கடன் வாங்கினது நல்ல ஒரு காரியத்திற்காக கடன் வாங்கி இருக்கிறேன் அப்படின்னா சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் கடன் வாங்குறதற்கு காரணம் வந்து எனக்கு இந்த மாதிரி சாப்பாடு இல்லாம இருந்துச்சு, அதனால நான் வந்து கடன் வாங்கினேன். சாப்பிடாம அப்ப செத்து போறது இருக்கா, இன்னைக்கு சாப்பிட்டுட்டு நாளைக்கு அந்த கடனை வேலை செஞ்சு கூட முடிக்கலாம், அதனால சாப்பிட்றதற்காக கடன் வாங்கினேன். அப்படி நிறைய பேர் நியாயப்படுத்துவார்கள். ஒன்று நினைத்து கொள்ளுங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, அது கூட வேதத்தின்படி நான் தவறுன்னு தான் சொல்லுவேன். நமக்கு முன்பாக நிறைய பரிசுத்தவான்களை குறித்து நான் நிறைய புத்தகத்துல வாசிக்கிறேன். அப்போ திருநெல்வேலியில ஆபிரகாம் என்கிற ஒரு பெரிய ஊழியக்காரர் இருந்தார். அவர் நூற்றுக்கணக்கான திருச்சபைகளை அவர் ஸ்தாபித்து அவருடைய பிள்ளைகள் பிள்ளைகளை வந்து இன்னைக்கு வந்து அவர் வெளிநாட்டில் இருக்காங்க. மாதா மாதம் அவர்கள் கொடுக்கிற தசம பாகத்துல ஆயிரக்கணக்கான ஊழியக்காரர்களை அவர் தாங்குகிறார். இன்னைக்கு அவ்வளோ பெரிய பாஸ்டராக மிகப்பெரிய வசதி படைத்த ஒரு தேவனுடைய மனுஷனாக அவர் இருக்கிறார். அப்போ அவர் சொல்லும் போது அவருடைய சாட்சியினுடைய ஆரம்பத்துல சொன்னாரு, முதல் முதல்ல திருநெல்வேலியில அந்த ஊழியத்திற்காக வரும்போது அவருக்கு யாருமே வீடு கொடுக்கல. இவர் போய் இவர் வந்து இவருடைய கையில அதிகமான வருமானம் எதுவும் இல்லை, அதனால சின்ன வாடகைக்கு தான் ஒரு வீடு பார்க்கணும். அப்போ ஒரு குட்டியா வாடகைக்கு வீடு கேட்டாமா, யாருமே வீடு கொடுக்கலையா. அப்போ கடைசியில ஒரு மளிகை காரர் காரர் சொன்னாராமா, எப்பா இதுல ஒரு வீடு இருக்கு, கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷமா இந்த வீடு பூட்டிட்டு இருக்குது, இந்த வீடை வேணா கேளு, கண்டிப்பா அந்த ஓனர் உங்களுக்கு கொடுப்பாரு, ஆனா ஒண்ணு, நீ அந்த வீட்டுல பயப்படாம இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப எனக்கெல்லாம் அப்படியெல்லாம் பயம் இல்லை அப்படின்னு சொன்னாராமா. அவங்க போய் கேட்டாராம்மா, உங்க வீடு கொடுப்பீங்களா அப்படின்னு. உடனே அவர் சொன்னாராம்மா, எப்பா வீடு கொடுக்கறதெல்லாம் எனக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, எனக்கு வீட்டுக்கு நீ வாடகை கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை, அந்த வீட்டுல ஒன்னால குடியிருக்க முடியாது. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்பாக அந்த வீட்டுல குடியிருந்த நாலு பேர் தற்கொலை செய்து செத்து போயிருக்காங்க. நாலு டெனன்ட், ஒருத்தங்க வருவாங்க, அவங்க தற்கொலை, அந்த வீட்டுல ஒரு தற்கொலை நடக்கும், அதுக்கப்புறம் ஒரு தற்கொலை நடக்கும். இப்படியே கண்டினியூவா நான் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கேப் விட்டு நாலு சூசைட்டு அந்த வீட்டுல நடந்திருக்குது. அதனால அந்த வீட்டுக்கு யாருமே வராம இன்னைக்கு ஒன்று ரெண்டு வருஷமா அதை பூட்டி தான் வச்சிருக்கோன்னு சொன்ன உடனே அவர் சொன்னாரம்மா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அந்த வீட்டை அவர் வாடகைக்கு எடுத்து கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஒரு வாடகை கூட வாங்காம அந்த வீட்டுல வந்து ஃப்ரீயா அவர் இருந்தாராம். அங்க திருமணம் ஆச்சு, அவருக்கு வந்து குழந்தை, ஒரு குழந்தை பிறந்துச்சு. திடீரென்று சாப்பிட்றதற்கு ஒரு வசதியுமே இல்லை. அன்னைக்கு எந்த காசுமே கையில இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி அவர் சாப்பிடல, மனைவி சாப்பிடல, பிள்ளை இன்னி குழந்தை, அந்த குழந்தைக்கு தண்ணி ஊத்தி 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 இருக்கும்போது அந்த குழந்தையினுடைய பசினால கத்தும் போது ஆண்டவரை பார்த்து கேட்டாராமா, ஆண்டவரே உம்முடைய ஊழியத்திற்காக நான் வந்திருக்கிறேன், இந்த குழந்தை பசினால இருக்குது, எப்படியாவது ஒரு ஆகாரம் கொடுங்கன்னு அவர் ஜெபம் பண்ணி இருக்கிறாரு. ஆனா யாருடைய வீட்டிலையும் போய் எனக்கு ஒரு பத்து ரூபாய் கடன் கொடுங்க, இந்த மாதிரி என் குழந்தை இந்த மாதிரி சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுதுன்னு அவர் கேட்கவே இல்லையாமா. திடீர்னு பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க மூணு இட்லி கொண்டு வந்திருக்கிறாங்க. மூணு இட்லி. அந்த மூணு இட்லியில ஒரு இட்லியை தன்னுடைய குழந்தைக்காக கொடுத்துட்டு ரெண்ட கணவன் மனைவியா சாப்பிட்டு அன்னைக்கு படுத்து தூங்குனாங்களாம். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, பரிசுத்தவான்கள் வந்து கடன் வாங்குறத அவங்க வந்து அவங்க தப்புன்னு தான் நினைச்சாங்க. அவங்க தப்புன்னு தான் நினைச்சாங்க. அவங்க வந்து சரி அப்படின்னு நினைக்கவே இல்லை. நீங்க டிபிஎம் திருச்சபையை ஸ்தாபித்த அந்த தலைமை போதகருடைய சாட்சியை நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா, அந்த தலைமை போதகர் தன்னுடைய பையன் பசினால அப்படியே துவண்டு போய் கிடக்கிறானாம். அப்ப அவனை வந்து கையில தூக்கி எடுத்தா தான் நான் சொல்லியிருக்கேன், கையில தூக்கி எடுத்தாராமா. எடுத்து அவனை பார்த்து கேட்டாராமா, உனக்கு எதிர்காலத்துல நீ என்னவா மாற விரும்புற அப்படின்னு. ஏசப்பாவுக்கு ஊழியம் செய்ய விரும்புறேன்னு சொன்ன உடனே தொப்புன்னு கீழே போட்டாராமா. அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பசியை நீ தாங்கி தான் ஆகணும் அப்படின்னாராமா. சோ பரிசுத்தவான்கள் இன்னொருத்தரிடத்துல கை நீட்டுறத அவங்க தவறு அப்படின்னு நினைச்சாங்க. ஆண்டவரும் நமக்கு நிறைய இடத்துல வந்து கடன் வாங்குறத நியாயம்னு ஆண்டவர் சொல்லவே இல்லை. எப்பா உனக்கு இருக்கிறதுல நீ பெஸ்டா பண்ணுப்பா, இருக்கிறதுல நீ சரியா செய்ப்பா. பாருங்க, ஆண்டவர் வந்து பிரசங்கம் பண்ணிட்டே இருக்கிறாரு. ரெண்டு மூணு நாள் இப்ப கடந்து போயிருச்சு. ஜனங்கள் எல்லாரும் ரொம்ப பசினால ஆயிட்டாங்க. உடனே ஆண்டவர் சொல்றாரு, ஜனங்கள் எல்லாரும் ரொம்ப களைச்சு போயிருக்காங்க, இனி வீடுகளுக்கு போறதுக்குள்ள அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், இவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு ஆண்டவர் வந்து அந்த சீடர்களை பார்த்து சொல்றாரு. உடனே சீடர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆண்டவரே என்ன ஆண்டவரே சொல்றீங்க, இத்தனை பேர், அத புருஷர்கள் மட்டும் அஞ்சாயிரம் பேர், இத்தனை பேர் இருக்கிறாங்களே, இவர்களுக்கு நம்ம எப்படி ஆண்டவரே ஆகாரம் கொடுக்க முடியும், எப்படி கொடுக்க முடியும்? உடனே ஆண்டவர் சொல்றாரு, சரி, இந்த இந்த இடத்துல இருக்கிற கடைகளில எல்லாம் போய் வாங்கினா கூட நமக்கு வந்து சரியாராது அப்படின்னு சொல்றாங்க. உங்களிடத்துல என்னப்பா இருக்குது? அப்போ அந்த இடத்துல இருந்தது ஐந்து அப்பங்களும் இரண்டு மீனும். ஐ அத அந்த அவங்க சீடர்கள் சொல்றாங்க, இங்கே ஒரு சிறு பையன் இருக்கிறான், அவனிடத்துல அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் இருக்குது. உடனே அவர்கிட்ட கொண்டு வர சொல்றாரு. ஆண்டவர் வந்து இத்தனை ஜனங்களை போஷிக்கிறதற்கு இது பத்தாதுன்னு சொல்லல, இல்லைன்னா ஊர்ல எல்லாம் போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லல. அந்த இருக்கிறத ஸ்தோத்திரம் பண்ணி ஆசீர்வதித்து எல்லாருக்குமே கொடுத்தார். அது மட்டும் இல்ல, நீங்க தீர்க்கதரிசியை குறித்து வேதத்துல வாசிக்கும் போது தீர்க்கதரிசி விறகு பொறுக்க வந்த அம்மாட்ட சொல்றாரு, என்னம்மா என்ன இருக்கும் இடத்துல? அப்ப அவங்க சொல்லும் போது சொல்றாங்க, எனக்கு ஒரு இனி பெரிய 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 ஆசீர்வாதம் ஒண்ணும் இல்லை, ஒரே ஒரு அடைய சுடுற அளவுக்கு கொஞ்சம் மாவு இருக்குது, இந்த மாவுல ஊத்தி ஒரு அடைய சாப்பிட்டு நானும் என் குழந்தையும் அவ்வளவுதான் சாகணும். அப்போ தீர்க்கதரிசி சொல்றாரு, இருக்கிறத கொண்டு வா, இருக்கிறத கொண்டு வா. சோ வேதம் வந்து கடன் வாங்குறத என்கரேஜ் பண்ணவே இல்லை. நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை நீங்கள் பாருங்கள். பிறப்பை பார்க்கும்போது அவர் எங்க பிறந்தார் அப்படின்னா, அவர் மாட்டு தொழுவத்திலே முன்னணியிலே அவர் கிடந்தார். ஏன் ஆண்டவர் வந்து அந்த நேரத்துல வந்து யோசேப்புக்கும் மரியாளுக்கும் ஒரு பெரிய கொட்டாரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்க முடியாதா? அதற்கு வேண்டிய காரியத்தை செய்ய முடியாதா? யோசேப்புக்கும் மரியாளுக்கும் நல்லாவே தெரியும், தன்னுடைய வயிற்றிலே பிறக்க போகிற குழந்தை இந்த தேசத்தை ஜனங்களை ரட்சிக்க போற குழந்தை, அதனால எங்கேயாவது ஒரு இடத்துல பெரிய இடத்துல தான் நம்ம வந்து இந்த குழந்தையை பெத்தெடுக்கணும்னு அவங்க நினைச்சு ஏதோ உதவி கேட்க வேண்டியதானே, அப்படி போய் இருக்கலாம். இல்ல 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 இல்ல, ஆண்டவரும் அதை அனுமதி அனுமதிக்கல, அவங்களும் அதை செய்யல. சோ நீங்கள் இன்றைக்கு, அதான் நான் இன்றைக்கு கொடுக்கிற இந்த ஒவ்வொரு செய்தியினுடைய தலைப்புமே வந்து என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஜெப குறிப்பு தான், ஜெப குறிப்பு தான். சோ என் ஜெபத்துல என் கூட இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, ஃபர்ஸ்ட் ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே நான் கடன் வாங்கினது தவறுதான் ஆண்டவரே அப்படின்னு சொல்லுங்க. இல்ல பாஸ்டர், என் புள்ள இப்படி இருந்துச்சு அதனால தான் வாங்கினேன், இப்படி என் பையன் இருந்தான் அப்படிதான் நான் வாங்கினேன், அதற்கெல்லாம் நான் பின்பாக சொல்றேன். இல்ல இல்ல, ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, கடன் வாங்கினது தவறுதான் ஆண்டவரே, தவறுதான் ஆண்டவரே. உங்க மனசுக்குள்ள அதை குறித்து நியாயப்படுத்துகிற வரைக்கும் ஆண்டவர் வந்து நிச்சயமா உங்களுக்கு அதுல இருந்து விடுதலை கொடுக்கவே முடியாது. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். உங்க மனசுல இருக்கிற வேதனை எனக்கு புரியுது, கஷ்டம் எனக்கு புரியுது. பாஸ்டர் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? நான் நான் எவ்வளவு பெரிய காரியத்திற்காக வாங்கினேன்னு தெரியுமா? எதற்காக இந்த கடன் வாங்கினேன்னு தெரியுமா? நீங்க போய் அதை தப்பா நினைச்சிட்டு இது தப்புன்னு சொல்றீங்க. அந்த சூழ்நிலையில இருந்தா உங்களுக்கு தெரியும் பாஸ்டர், நீங்க எல்லாம் வாங்காம இருந்திருக்கவே மாட்டீங்க. நீங்கள் ஆயிரம் வார்த்தை என்னை பார்த்து சொன்னாலும் நான் வேதத்தின்படி அந்த வார்த்தையை சொல்றேன். இல்ல இல்ல, நீயும் கடன் வாங்காதிருப்பாய். கடன் வாங்குறது தவறான்னு கேட்டா தவறுதான். இன்றைக்கு கோயம்புத்தூர் பட்டணத்தில் ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரரான ஒரு தேவனுடைய பிள்ளை இருக்கிறார். இன்றைக்கு அவர் ப-, நல்ல வசதி உள்ளவர். அவருக்கு நிறைய பண, நிறைய சொத்துக்களும் ஆசீர்வாதங்களும் இருக்கிறது. ஆனா அவருடைய திருமணம் நடக்கும்போது அவர் சொல்றாரு, அன்னைக்கு நினைச்சிருந்தாலும் எனக்கு கடன் கொடுக்கறதற்கு நிறைய பேர் இருந்தாங்க. ஆனா என்னுடைய திருமணம் எப்படி நடந்துச்சு அப்படின்னா, பழைய பேண்ட் பழைய சட்டை அதை போட்டுட்டு தான் என் திருமணத்தை செஞ்சேன். ஏன் அப்படின்னா கடன் வாங்கக்கூடாது, கடன் வாங்குறது தவறு என்கிற ஒன்றை என் மனசுல அன்னைக்கே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்னாரு. இன்றைக்கு ஜெபிக்க ஆரம்பிங்க, ஜெபத்தோடையே இருக்கட்டும். டாடி கடன் வாங்கினது தப்பு தான் டாடி, கடன் வாங்கினது தவறு தான் ஆண்டவரே, தவறு தான் ஆண்டவரே, தவறு தான் ஆண்டவரே.